ஆனா நீங்க இப்படிலாம் பேசும்போது விமர்சனங்கள் வைக்கிறாங்கல்ல, இவர் வந்து இவ்வளவு நாள் இந்து மதம் சார்ந்து பேசிட்டு இருந்தாரு, இப்போ எதுவுமே இல்லை, மதங்கள் தாண்டி பேசுறாரு அப்படிங்கிற அந்த தகவலை, அந்த நீ சொல்ற கருத்துக்களை பலரால ஏத்துக்க முடியல, உங்க மேல விமர்சனம் வைக்கிறாங்க இல்லையா, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது நஷ்டம் அவங்களுக்கு தானே சார். மழை பெய்யுது, அவன் ப தண்ணி சேகரித்து வைக்கலன்னா அவனுக்கு நஷ்டம்.
ம்.
ஏரிக்கரையை உடச்சி விட்டு, குளக்கரையை உடச்சி விட்டு அப்புறம் அவன் கஷ்டப்பட போகிறான். இதில் எனக்கு எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை.
ம்.
நான் வந்து எனக்கு தோணின உண்மையை மறைச்சு நான் என்ன போலி வேஷம் போட முடியுமா சார்? எனக்கு இருந்த religious செல்வாக்கை நான் அப்படியே ஒரு சாமியாராக மாற்றிருந்தா நான் இன்றைக்கி பல்லாயிரம் கோடி.
ம்.
என்னை விட தத்து புத்துன்னு பேசுகிறவன்லாம் இன்றைக்கி பெரிய அறிவாளி மாதிரி பேசிட்டு திரியிறான்.
ம்.
அவனுக்கு பேச்சே வராது, ஒரு சென்டென்ஸ் ஒழுங்காக வராது, ஒரு தாட்டை கம்யூனிகேட் பண்ணுற சக்தி கிடையாது, மேடை ஆளுமை கிடையாது, பர்சனாலிட்டி கிடையாது. எத்தனை சாமியார் எத்தனை கோடி வச்சுருக்கான் தெரியுங்களா?
ம்.
எல்லாம் ஒரு வித்தை வச்சுருக்கான்.
ம்.
அந்த ஒரு சின்ன வித்தை என்னங்கிறத நான் போன உடனே கண்டுபிடிச்சிடுவேன். கூப்பிட்டு விடுவாங்க எல்லாரும், அவனுக்கு மார்க்கெட்டிங்க்கு நான் பயன்படுவேனா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
அவன் அங்கே அம்பாசிடராக நான் மாறினா எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
ம்.
ஒரு பையக்கிட்ட நான் சிக்கலை.
ம்.
ஏன்னா போன உடனே நான் எனக்கும் எனக்குள்ள ஒரு தராசு இருக்குது. அது இது இதுதான், இவங்க வித்தை இவ்வளோ தான், இவங்க இதுதான் அப்படிங்கிறத அசஸ் பண்ணிவிடும். அப்படியே நைஸாக கும்பிட்டுட்டு எழுச்சி வெளியே வந்துடுவாங்க.